என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே போகிறாய் என்கிற தலைப்பில் ஒரு கவிதை பார்க்கலாம். ஓடுகின்ற தண்ணீரில் எழுதும் வார்த்தைகளாகவே அமைந்து விடுகிறது என் விதி. எதற்கெடுத்தாலும் அவசரப்படாதே, நிதானமாக நிறுத்தி யோசித்து முடிவெடு. எல்லாம் மாறும் என்று யாரோ சொன்ன ஞாபகம். ஆனால் எதுவுமே மாறவில்லை. நான் எல்லா சுமைகளையும் சுமக்க பழகிவிட்டேன். இப்படிதான் வாழ வேண்டும் என்று ஒத்திகை பார்த்து அரங்கேற்றமானது வாழ்க்கை. ஆனால் எல்லாம் நாடகம் என்று நடிக்க துவங்கிவிட்டேன். விதவிதமாய் பொய்கள் பேசி உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு குளிர்காயும் கயவர்களை காலம்தான் கற்றுத்தருகிறது. மாற்றி மாற்றி பேசும் இந்த மானங்கெட்ட பித்து பிடித்த பித்தலாட்டக்காரர்களை படைத்தவனும் தண்டிப்பதில்லையே. தலையெழுத்தென தாங்கிக் கொண்டேன். தவங்கள் பல கிடந்தும் தண்ணீர் கூட நிம்மதியாய் குடிக்க முடியல. அழுது அழுது மரத்து போன இதயமானது என் இதயம். அதை யாரும் தூண்டிவிட வேண்டாம். உண்மையான அன்பை எதிர்பார்த்த என் வாழ்வில் கிடைத்ததெல்லாம் போலிகளே. அடுத்த பிறவியிலையாவது திகட்ட திகட்ட அன்பில் நான் நனைய வேண்டும். நன்றி.